இப்போ சாம்சங் தொழிலாளர் போராட்டம் பற்றி நமக்கு தெரியும். ஸோ அதை விடவும் ரொம்ப பெரிய கம்பெனி வந்து இந்த பிபிடிசி நிறுவனம். அவர் டேர்ன் ஓவர்லாம் சொன்னார் இல்லையா, அவ்வளோ போராடுறாங்க. ஆனால் அவங்க கூட போய் நிற்கலங்கிறது ஒரு பெரிய என்ன சொல்ற வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. அங்கே சிக்னலே கிடைக்காது. நீங்கள் மாஞ்சோலைக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல. அவங்க எப்படி தாங்க அங்கே என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத எப்படி சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த மக்கள் சார்பாக வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. யார் வேணாலும் வந்து கவர்மெண்டோட எந்த அமைப்பு வேணாலும் ஒரு மீடியேட் பண்ணி சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். நான் நிறைய தடவை இந்த டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டேன். ஆனால் ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் அது எப்படி அந்த மனசு கனத்து போயிடுது. எனக்கு இப்பயும் அப்படிதான் இருந்தது. சாம்க்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு ஒரு ரொம்ப கனமான உண்மைகள் நிறைஞ்ச ஒரு அழு ஒரு ஆழமான அழுத்தமான ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து அவர் எடுத்திருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவர் முதல்ல இதை வேற ஒரு ப்ராஜெக்டாக ஸ்டூடெண்ட் அவர் அவர் அகடமிக் ப்ராஜெக்டாக அவர் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த டைமில் ஜூன் மாதம் இந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டே அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் அது ஒரு பஸ் பஸ்ஸை வச்சு அந்த பஸ் எப்படி மாஞ்சோலையில் அந்த பேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி மாறுச்சு அதெல்லாம் அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் அவர் பதிவு பண்ணியிருந்தார். பட் இந்த ஏன் இதை நான் குறிப்பிட்டு போன தடவை ஸ்க்ரீனிங் நடக்கும்போது நான் மென்ஷன் பண்ணேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஜூன் தொடங்கி ஒரு மூணு மாசத்துல கம்ப்ளீட்டா வேற ஒரு படத்தை அவர் கொடுத்துருக்காரு. அது அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் வந்து அங்க ரொம்ப கெடுபிடி ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம வெளியில இருந்து ஆட்கள் போக முடியாது, நிறைய செக்கிங் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரு இந்த படத்தை மீண்டும் ஒரு புதிய கோணத்துல, அதுவும் ஒரு நடப்பு பிரச்சனையை வச்சு இவ்வளவு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம ஒரு படத்தை எடுத்திருக்காருங்கிறது கம்ப்ளீட்டா அவரோட அர்ப்பணிப்பு, அவரோட அந்த அந்த விஷயத்துக்கு எவ்வளோ உண்மையா இருக்காரு அப்படிங்கிறதான் காட்டுது. ஸோ அதுக்காக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றியும் வாழ்த்தும் வந்து சொல்லிக்கிறேன். இதை பற்றி நான் கொஞ்சம் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். இது வந்து என்ன ரொம்ப பாதர் பண்ணுற விஷயம். இது எல்லாத்தையும் நான் ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு பிரச்சனையை நாலஞ்சு மாசமா இந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல், இந்த டிக்கெட்டோட இந்த பத்து ஆண்டுகள்ல நான் பார்த்த மோஸ்ட் சைலன்ஸ்டு பிரச்சனையா நான் இதை பார்க்குறேன். ஏதாவது ஒரு வகையில், ஏன்னா இது வந்து ஒரு தகவல் தொழில்நுட்ப காலகட்டம் இல்லையா, சோஷியல் மீடியா இருக்கு, எல்லாம் இருக்கு, மீடியா இவ்வளோ ஆக்டிவாக இருக்கு, twenty four hours news channels வந்து இவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. இப்படி ஒரு காலகட்டத்தில் வந்து ஆம், இந்த பிரச்சனை வெளியிலேயே தெரியல. இவங்க ரொம்ப அவர் மனோஜ் நானும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வர வழியெல்லாம் ஒவ்வொரு தடவையும் நான் யோசிச்சுட்டு இருக்க விஷயம், இவங்களை எப்படி இவ்வளோ இன்விசிபிள் ஆக்கிறாங்க, அதை தான் அவர் சொல்ல வந்தாரு. ரொம்ப அரூபமான மனிதர்களை அரூபமான போராட்டமா ஆக்குற அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சூழ்ச்சி நட நடக்கணும் இங்க. ஏன்னா அந்த ஃபோர் டெமோக்ராட்டிக் பில்லர்ஸ்ல வந்து எல்லாமே இந்த விஷயத்துல வந்து இவ்வளோ சைலண்டா அந்த கள்ள மௌனம்ன்ற வார்த்தையை நான் திருப்பியும் ரிப்பீட் பண்றேன். இந்த கள்ள மௌனம் ஏன் கா காக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, ஆம், உரிமைசார் அமைப்புகள் இங்க வந்து இவ்வளோ அமைப்புகள் இருக்காங்க. அந்த அமைப்புகள் இந்த பிரச்சனைக்கு முன் வரவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் இந்த இது ரிலேட்டடான ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணோம், யாரையாவது பேச வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது மெயின் ஸ்ட்ரீம் அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் இதுல இருந்தெல்லாம் ஆட்களை வரவழைக்கிறது வந்து ரொம்ப சவாலான விஷயமா இருக்கு. ஒரு ஐந்து மாதம் வந்து மக்கள் மலை மேல எந்த அடிப்படை வசதிகளும் மறுக்கப்பட்டு அவங்க உரிமைக்காக போராடுற ஒரு விஷயத்தை ஏன் இவ்வளவு வந்து அஹ், எல்லா அமைப்புகளும் வந்து கள்ள மௌனம் காக்குறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா என்னை வந்து ரொம்ப பாதர் பண்ணுது. அதுல நான் திருப்பியும் ரிப்பீட் பண்ண நினைக்கிறது என்னன்னா, இது வந்து தொழிலாளர் பிரச்சனையா அப்படின்னு கேட்டா இது ஒரு தொழிலாளர் பிரச்சனை தான். ஏன்னா ஆப்வியஸா பிபிடிசிங்கிறது ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம். இப்ப சாம்சங் தொழிலாளர் போராட்டம் பத்தி நமக்கு தெரியும். ஸோ அதை விடவும் ரொம்ப பெரிய கம்பெனி வந்து இந்த பிபிடிசி நிறுவனம். அவர் டேர்ன் ஓவர்லாம் சொன்னார் இல்லையா, அந்த நிறுவனத்தை எதிர்த்து இந்த மக்கள் நீதி கேட்டு போராடுறாங்க. ஆனா எந்த தொழிலாளர் அமைப்புகளும் இதுல வந்து சிஐடியு மாதிரியான முக்கியமான அமைப்புகள் இதுக்குள்ள வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்புறம் இது வந்து ஒரு சமூக நீதி பிரச்சனை கண்டிப்பா. ஏன்னா நூறு வருஷமா இந்த மக்கள் ஆஹ் குலத்தொழில் முறை முறையில ஒரு அரை அடிமை முறையில வந்து இவங்க இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இது ஒரு லேபர் இஷ்யூவா மட்டும் நம்ம பார்க்க முடியாது. கண்டிப்பா இது ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் இஷ்யூ தான். ஸோ இந்த சமூக நீதி மண்ணுல அந்த மாதிரியான ஒரு பெரியாரிஸ்ட் மூமெண்ட்டோ இந்த மாதிரி சமூக நீதி பேசுற அமைப்புகள் வந்து இதுக்குள்ள வரலங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. இப்போ வெற்றிச்செல்வன் தோழர் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெண்கள் முன்னெடுக்கிற ஒரு போராட்டம் தான். எங்க இது சம்பந்தமா எங்க போராட்டம் நடந்தாலும் எங்க இந்த மாதிரியான ஒரு கூட்டங்கள் நடந்தாலும் வர்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் தான் வராங்க. அங்கேயும் நீங்க மீடியா போனாலே கூட அட்ரஸ் பண்றவங்க வந்து பெண்களா தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு பெண்கள் முன்னெடுக்கிற போராட்டமாவும் இருக்கு. அதுக்கும் வந்து ஆஹ் எந்த பெண்கள் அமைப்புகளும் இந்த பெ இந்த பெண்களை போய் பார்க்கல, அவ்வளோ போராடுறாங்க. ஆனா அவங்க கூட போய் நிக்கலங்கிறது ஒரு பெரிய ஆஹ் என்ன சொல்றது வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஆஹ் சூழலியல் பிரச்சனையும் கூட. இயற்கையை மனுஷங்க அழிச்சாதான் வந்து சூழலியல் கிடையாதுல்ல. மனுஷங்களை இயற்கை வெளியில துரத்துனாலும் அது சூழலியல் தான். ஆனா சூழலியல் அமைப்புகள் இந்த மக்களோட போய் நின்னாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் வந்து இல்லை. ஸோ இப்படி எல்லா வகையான ஒரு ஒரு உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனைகளும் இதுக்குள்ள உள்ளடக்கி இருந்தாலும் கொள்கை ரீதியான, தத்துவ ரீதியான, கோட்பாட்டு ரீதியான எல்லா நியாயங்களும் இந்த போராடும் இந்த மக்களுக்கு இருந்தாலும் எந்த அமைப்பும் வந்து இந்த மக்களோட இல்லைங்கிறத வந்து மீண்டும் மீண்டும் நாம வந்து வலியுறுத்தி சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இந்த கள்ள மௌனத்தை வந்து ஆஹ் களையணும். அப்புறம் இந்த மக்கள் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஜனநாயக ரீதியா போராடுறாங்க. நம்மளே பார்ப்போம், இந்த இதுல அவங்க வைக்கிற கோரிக்கையா இருக்கலாம், எங்க ஆஹ் அது அவங்களுக்கு அரசுக்கு எதிராக அவங்க போராடுற மாதிரி இல்லை. அவங்க வந்து தன் தங்களோட உரிமைகளை, தங்களுக்கான நீதியை வந்து ரொம்ப தன்மையா, இவ்வளோ ஹம்பிளா ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்குமானே எனக்கு நிஜமாவே தெரியல. அவ்வளோ தன்மையா நடக்கிற மக்கள் போராட்டத்துக்கு எந்த அரசு வந்து போய் பேச்சுவார்த்தை பண்றதுக்கு, இப்போ சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்துல அமைச்சர்கள் போயிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஒரு பத்து கோரிக்கையில வந்து ஒரு அஞ்சு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஓகே, ஆனா இந்த மக்கள் போய் யாருமே போய் பார்க்கல, அரசு தரப்புல வந்து யாருமே போய் பார்க்கல, சப் கலெக்டர் அளவுல தான் போய் வந்து பாக்குறாங்க, அமைச்சர்கள் போய் பார்க்கல. நீங்க உட்கார்ந்து அவங்க கூட பேசுனீங்கன்னா அவங்களோட கோரிக்கை வந்து ரொம்ப பெருசாலாம் இல்ல, ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப நெகோசியேட் பண்ணா ஈஸியா ஒரு மாசத்துல இல்ல பத்து நாள்ல கூட இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அவங்க கேட்கறது அங்க இருக்கிற ஒண்ணு எங்களுக்கு அங்க, ஏன்னா நாங்க இவ்வளவு வருஷம் அங்க இருந்துட்டோம், எங்களுக்கு அங்க வந்து ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லையா டான்டி எடுத்து நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு நாங்க கீழே வந்து, ஏன்னா சொன்னாங்க இல்லையா, ஒரு நூறு வருஷமா அவங்களுக்கு வந்து தேயிலை பறிக்கிறத தவிர வேற எந்த வேலையுமே வந்து அவங்களுக்கு தெரியல. நீங்க புதுசா வந்து கல் சுமக்கணும், மண்ணு சுமக்கணும், விவசாயம் பார்க்கணும், களை எடுக்கணும், இதெல்லாம் வந்து அவங்க புதுசா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல வந்து அவங்க புதுசா தொழில் கத்துக்கிட்டு இருக்க முடியாது. நீ அது உங்களுக்கு பெரிய சேலஞ்சா இருக்கும். ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க, நியாயமான செட்டில்மெண்ட் கொடுங்க எங்களுக்கு. இப்போ நிறுவனத்தோட பேசி நாங்க நிறைய அவங்க கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணதுல தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், டான்டி ஆப்ஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து ரெண்டாவது ஆப்ஷன் ரொம்ப எளிமையான விஷயம் தான், அது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஏன்னா இப்போ மூணு லட்சம் ரூபாங்கிறது ரொம்ப அநியாயமான ஒரு செட்டில்மெண்ட்டா இருக்கு. அவங்க கேட்கறது இப்போ பிபிடிசியோட அவங்க பிபிடிசிங்கிற நிறுவனத்தை இதுக்குள்ள யாருமே கொண்டு வரல. அது ஏன் அப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. உம் நூத்தி ஆயிரத்தி நூறு கோடி வந்து அவங்க குத்தகை பாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஆயிரத்தி நூறு கோடியில வந்து இவங்களுக்கு ஒரு தலைக்கு ஒரு இருபத்தஞ்சுல அறுநூறு தொழிலாளர்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து செட்டில் பண்றதுல என்ன சிரமம் கவர்மெண்ட்டுக்கு இருக்க முடியும்? கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ பெரிய பணமா, அது என்ன நஷ்டமாயிரும் அப்படிங்கிறது தெரியல.
அந்த மாதிரி அவங்க ஒரு வீடு கேட்குறாங்க, அந்த இருபத்தஞ்சு லட்சத்தையும் நெகோஷியேட் பண்ணி அவங்களுக்கு ஈஸியா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி தர முடியும். ஆனா அந்த மாதிரியான எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல. ஆனா மக்கள் மலை மேல அது அந்த நிலப்பரப்பு சார்ந்து அது ஒரு சிக்கலா இருக்கானோ என்னால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அவங்க மலை மேல இருக்காங்க. இப்ப அந்த சோசியல் மீடியால இங்க ஏதாவது ஒரு நம்மளோட பிளைன்ஸ் நிலத்துல ஏதாவது இங்க பிரச்சனை, சமவெளியில ஒரு பிரச்சனை நடந்திருந்தா மேபி அது அப்பப்ப அப்டேட்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கும். ஆனா இந்த மக்கள் அங்க சிக்னலே கிடைக்காது. நீங்க மாஞ்சோலைக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல. அவங்க எப்படி தாங்க அங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத எப்படி சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்றதுக்கு கீழே இறங்கி வரணும். ஆஹ் இது ஏன் வெளியில தெரியல தெரியல அப்படின்னா இந்த மக்கள் அவங்களாலேயே அதை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து இருக்கு. கெடுபிடி அங்க வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இப்ப அஞ்சு மாசமா இந்த போராட்டம் நடந்தும் ஏன் வந்து இதை ஆஹ் யாருமே முன்னெடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் நம்ம வந்து இங்க ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி அவங்க ஆவணப்படம், இப்ப இந்த ஆவணப்படம் தான் ஒரே வாய்ஸ் ஆஃப் அந்த ப்ரொட்டஸ்டா இருக்கு, ஃபேஸ் ஆஃப் ப்ரொட்டஸ்டா இருக்கு. இப்ப இதை வச்சு இந்த இந்த மக்கள் அங்க வந்து தங்களோட நிலைமையை சொல்றது மூலமா தான் வந்து இந்த பிரச்சனை வந்து பேசவே படுது. ஆஹ் இப்ப இந்த சோசியல் மீடியா இருந்திருந்தா இந்த மக்கள் அங்க இருந்தே வந்து அங்க என்ன நடக்குது, அவங்க வந்து இப்ப கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றாங்க, ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றாங்க, மக்கள் சில தன்னார்வலர்கள் கொண்டு போய் கொடுக்குற உதவியை வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. இதெல்லாம் அப்பப்ப வந்து அப்டேட் பண்ணி ஒருவேளை அந்த இமோஷன்ஸை வந்து நம்மளால கிரியேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதேதோ பிரச்சனையெல்லாம் வந்து பேசுறாங்க. எனக்கு இன்னும் புரியாத விஷயம், இது இவ்வளோ பெரிய விஷயம் வந்து அங்க பிரச்சனை வந்து மாஞ்சோலையில நடந்துட்டு இருக்கு. ஆனா கஸ்தூரி இஷ்யூலாம் கஸ்தூரி ஏதோ ஒரு மீட்டிங்ல கமெண்ட் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவா வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இதை விட என்ன என்ன பார்ப்பனியம்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு தெரியல. ஜாதியம் தான் பார்ப்பனியம். இதை விட ஒரு பார்ப்பனியம் ஏதாவது ஒரு ஒரு மோசமான பார்ப்பனிய வெளிப்பாடு வந்து இருக்க முடியுமா? ஆனா இதை வந்து இந்த மாதிரியான மக்கள் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சாதிய பிரச்சனைகள் நிறைய நடக்குது. ஆனா அதெல்லாம் பத்தி இந்த மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு ஸ்பேஸ் கிடைக்கல அதை பத்தி ஒரு தொடர்ச்சியான ரிப்போர்ட் பண்றதுக்கு. ஆனா எல்லா யூடியூப் சேனல்ஸும் கஸ்தூரி கஸ்தூரியை என்கேஜ் பண்றாங்க. அது எப்படின்னா எனக்கு புரியல. இப்ப இந்த க திடீர்னு வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அருந்ததியர்களை தெலுங்கர்னு சொல்றது, இந்த மாதிரியான பார்ப்பனிய பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வர்றது அங்க நடக்கிற களத்துல நடக்கிற மக்கள் போராட்டங்களை டைவர்ட் பண்றதுக்கான ஒரு ஒரு முயற்சியா அப்படிங்கிறதும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம இப்ப இந்த நேரத்துல நிறைய நம்ம பேசுறோம் இது சம்பந்தமா, வேற வேற ஒரு நிலம் இந்த மாதிரிலாம் நம்ம பேசினா கூட நம்மளோட கோரிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டா இப்ப இந்த மக்களுக்காக நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுல எந்த குழப்பமும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த மக்கள் சார்பா வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. இவங்க என்ன சொல்றது, தங்களுக்கான சமூக நீதியை வந்து கேட்குறாங்க. இவங்க வந்து ஆண்டாண்டு காலமா ஒரு நான்கு தலைமுறையா நாங்க வந்து குலத்தொழில் முறையில வந்து நாங்க இருந்திருக்கோம். அந்த முறைக்கான சமூக நீதிங்கிறது என்ன, நம்மளோட வரலாற்று அநீதிகளை நேர் செய்கிற ஒரு விஷயம் தானே. ஸோ எங்களுக்கு வந்து அந்த இத்தனை தலைமுறையா நாங்க இழந்த விஷயத்தை ஈடு செய்யும் விதமாகவும் நாங்க எங்களோட எதிர்காலத்தை எந்த ஒரு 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 என்ன சொல்றது ஒரு டீசெண்டான ஒரு எதிர்காலத்தை நாங்க உருவாக்கிக்கவும் எங்களோட கலந்து பேசி எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க அப்படிங்கறதான் அவங்க கேக்குறாங்க. நீங்க வந்து அவங்க எந்த அநியாயமான போராட்டமும் பண்ணல. அவங்க பண்றது வந்து திருப்பி திருப்பி எங்களுக்கு இதுதான் தேவை, இதை உட்கார்ந்து பேசி எங்களுக்கு பண்ணி கொடுங்கிற கோரிக்கையை வந்து அவங்க தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் இருக்கு, இந்த அமைப்புகள்லாம் ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்காங்க, இது யார் வேணாலும் வந்து கவர்மெண்டோட எந்த அமைப்பு வேணாலும் ஒரு மீடியேட் பண்ணி சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். இதை செய்ய இவங்களுக்கு மனம் வரல அப்படிங்கிறது ஆஹ் எனக்கு தெரியல. ஏன் வந்து இவங்க பிபிடிசி அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நான் முதல்ல இவங்க தொடர்ச்சியா என்ன சொல்றது ஒரு பின்வாங்காம மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குறிப்பா அந்த பெண்களுக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை நான் சொல்றேன். அவங்க நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்க கண்டிப்பா அவங்களோட போராட்டத்துல இதே தீவிரத்தன்மையோடும் ஒரு நிலைப்பாட்டோடும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். நன்றி. கண்டிப்பா நான் என்ன இப்ப உங்ககிட்ட எல்லாம் என்ன கேட்கறேன்னா, தயவு செஞ்சு ஒரு கலந்துரையாடல் பண்ணுங்க. ஏன்னா இது ஒன் சைடாவே ரொம்ப காலமா இது போயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு கலந்துரையாடல் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.